கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இந்த வேளையில் கர்த்தர் காரியங்களை, தேவன் காரியங்களை திருப்புகிறவர். இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். மனுஷரால் திருப்ப முடியாது, கர்த்தரால் திருப்ப முடியும். எவ்வளோ ஒரு சில காரியங்களில் மாட்டிக்கின்னு சிக்கிக்கின்னு இது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நிலைமையில் நீங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இது எப்படி தான் திருப்புறது, இது என்ன தான் ஆகும், இது எப்படி தான் போய் முடியும், என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் இருக்குதேன்னா இதை யாராலும் திருப்ப முடியாலும் நீ கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் இந்த காரியத்தை உனக்காக திருப்புவார். இந்த வசன ஆதாரங்களை நம்ம இப்போ தியானிக்க போகிறோம். நல்லா கவனமாக கவனிங்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பாருங்கள், எசேக்கியா ராஜா இருந்தார். எசேக்கியா ராஜா ரொம்ப நல்ல ராஜா, நல்ல ஒரு கர்த்தருக்கு பிரியமானவர். அவருக்கு ஒரு நாள் என்ன சொன்னார், இதை பார், உன் காரியத்தெல்லாம் சரிப்படுத்து, உன்னை வந்து நீ எல்லாம் சரிப்படுத்தணும், ஏன்னா நீ செத்துருவேன்னு சொல்லிட்டார். இப்போ உடனே அவர் என்ன பண்ணார்னா, யார்கிட்ட சொல்லி அனுப்பிச்சார்னா, ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக சொல்லி அனுப்பிச்சார். தீர்க்கதரிசி வந்து சொல்லிட்டார். உடனே அவர் ஏசாயா தெரியும் இன்னும் அப்படி போய் சொல்லுங்கன்னு அதெல்லாம் ஒன்றும் பேசலை. அவர் நேர்மையாக இருந்த மனுஷன். அவர் என்ன பண்ணார், ஏசாயா தீர்க்கதரிசின்னா அவர் தீர்க்கதரிசி இருந்தாலும் அவர் மனுஷன் தான். அவர்கிட்ட சொல்லி என்ன போகுதுன்னு சொல்லி அவர் என்ன பண்ணார்னா, சுவர் புலமாக திரும்பி மனக்கசந்து நல்லா அழுதார். ஆண்டவரே, உமக்கு முன்பாக நேர்மையாக நடந்தேன், உத்தமமாக நடந்தேன், எனக்கு ஏன் ஆண்டவரே இந்த மாதிரி எனக்கு ஆயுசு கூட்டிக்கணும்னு அவர் கேட்குறாரு. அப்போது கர்த்தர் உடனே ஒரு மொத்தம் கூட தாண்டல, அவர் கொஞ்சம் தூரம் போகல, உடனே ஆண்டவர் திருப்பி அனுப்புகிறார். திருப்பி அனுப்பிச்சு போய் சொல்லு, நீ வந்து உனக்கு 15 வருஷம் ஆயுசு நான் கூட்டி கொடுக்குறேன்னு சொல்லுன்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சார். யார்கிட்ட? ஏசாயா தீர்க்கதரிசிட்ட. அவர் வந்தப்போ அவர் சொன்னார், இது மாதிரி உன் கர்த்தர் செய்ய போகிறார், உனக்கு 15 வருஷம் கூட்டி தரலாம், அது என்ன நம்புகிற மாதிரி இல்லையே. ஆனாலும் அவங்களுக்கு சொன்னார், உனக்கு வந்து இதுக்கு ஒரு அடையாளம் என்னான்னு கேட்டால், நான் சூரிய கடிகாரத்தில் பாகைக்கு பாகை வந்து 10 சாய் பின்னிட்டு திரும்பணும்னா முன்னிட்டு திரும்பணுமா கேட்டார். அப்போது அந்த பாருங்கள், 2 ராஜாக்கள் 20:10 அதற்கு எசேக்கியா பாகை முன்னிட்டு போகிறது லேசான காரியம், அப்படி வேண்டாம், சாயை 10 பாகை பின்னிட்டு திரும்ப வேண்டும் என்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எப்பவுமே கடிகாரம் 1 2 3 4 அப்படி போகும்.
4 3 2 1 அப்படி வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. இவர் சொல்கிறார், முன்னிட்டு போகிறது ஈஸி, பின்னிட்டு போகிறது கஷ்டம், பின்னிட்டு போனோம் 10 சாகன்னு சொன்னார். உடனே கர்த்தர் அதே மாதிரி செய்தார். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தில் பாகைக்கு பாகை முன்போன சாயை 10 பாகை பின்னிட்டு திரும்பும்படி செய்தார். அவருக்கு லேசான காரியம். கடிகாரம் முன்னால் தான் போனோம், கடிகாரம் போகிறது இல்லை பெருசு. இந்த காலமே முன்னால் போகிறது வந்து பின்னால் போகிறது முடியவே முடியாது. ஆனால் அதை பின் திருப்பும்படியாய் கர்த்தர் உதவி செய்தார். இது பெரிய காரியம், நம்ப முடியாத காரியம் நடந்துச்சானா. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம காரியங்கள் இது முடியாது, நடக்காது, எதை குறித்து நீங்கள் கவலைப்படுறீங்களோ அதை மாற்ற அவரால் முடியும். அதில் இப்படி தான் சொல்கிறோம், நிறைய காரியம் சொல்கிறோம், இது என்ன பண்ணணும், அது பார்க்கணும், இப்படி இருக்குது, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படியெல்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் பிரச்சனையெல்லாம் பார்த்து ரொம்ப கடினமாக தான் இருக்குது. ஆனால் கர்த்தரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. பாருங்க, சங்கீதம் 126:1, சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவை போல இருந்தோம். அதிலே 4ஆம் வசனம் 120, கர்த்தாவே தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். இங்கே தெற்கத்தி வெள்ளங்க திரும்புகிற மாதிரி எங்கள் சிறையிருப்பை திருப்பும். இஸ்ரவேல் ஜனங்க எத்தனையோ யுத்தங்க பண்ணாங்க, எல்லா யுத்தத்திலும் ஜெயம் பெற்றாங்க. ஆனால் பாவங்கள் செய்த வந்து என்ன பண்ணார், கர்த்தரை சத்துருன் கையில் ஒப்பு கொடுத்துட்டார். அப்போ அவங்க அடிமைகளாக பிடிக்கப்பட்டு போயிட்டாங்க பாபிலோனுக்கு அந்த மாதிரி இடங்களுக்கு. அப்போ கர்த்தர் என்ன பண்ணார்னா, அங்கேயே விட்டு இல்லை, இஸ்ரவேல் ஜனங்களை ரொம்ப நேசிக்கிறார் ஆண்டவர், இப்போ நேசிக்கிறார். அதை நம்ம புரிந்து கொள்ள முடியாத அளவில் கர்த்தர் பெரிய காரியம் செய்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டும் இல்லை, நீ கர்த்தரை நம்பி கர்த்தர் பிள்ளையா இருந்தால் உனக்கு கூட கர்த்தர் செய்வார். கோரேஸ் ராஜா ஒருத்தர் இருந்தார். இந்த கோரேஸ் ராஜா என்ன செய்தார்னா, அவருக்கு இஸ்ரவேல் ராஜா இல்லை, ஆனால் புறஜாதி ராஜா தான். ஆனால் கர்த்தர் அவரை கர்த்தர் உபயோகித்து பண செலவு, ஒரு பண செலவு இல்லாத, யுத்தம் இல்லாத, அப்புறமா எந்த விதமான ரத்தம் சிந்ததில்லை, எதுவுமே இல்லாதபடி இலவசமாக இந்த கோரேஸ் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை மீண்டுமா இஸ்ரவேலுக்கு என்ன பண்ணிட்டார், அனுப்ப சொல்லி ஆர்டர் கொடுத்தார். ராஜா இல்லையா, அப்படியே அனுப்பிச்சாங்க. அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், எங்களுக்கு சொப்பனம் கண்ட மாதிரி இது ஒன்றுமே இல்லை, யுத்தம் இல்லை, ஒன்றும் இல்லை, அவ்வளோ ஈஸியாக எங்களை எங்கள் தேசத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்களேன்னு அவங்க சந்தோஷப்படுறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. இது எப்படி இருக்குதானா, தெற்கத்தி வெள்ளங்க பாருங்க, தெற்கத்தி வெள்ளம் திரும்புறது போல இருந்தது. இப்போ இந்த மாதிரி தெற்கத்தி வெள்ளம் திரும்புறது போல என்ன நடந்துச்சுன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் கொடுத்தார். இப்போ சீயோன் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்பதை போல இருந்தோம். கர்த்தாவே தெற்கத்தி வெள்ளங்களை திருப்பது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். சிறையிருப்புனா என்னன்னா, எத்தனையோ பாவம் சிறைப்பட்டு போயிருக்கலாம். சிறைப்புனா ஜெயிலில் போகிறது தான் நினைக்காதீங்க. ஒரு பாவத்துக்கு அடி சிலர் பீடிக்கு, சிகரெட்டுக்கு, சினிமாவுக்கு, போதைப் பொருளுக்கு, கஞ்சாவுக்கு, பொய்யுக்கு, மற்ற திருடுதனத்து, இந்த மாதிரி காரியங்களுக்கு அடிமையாகிட்டு இருப்பாங்க. அது அவங்க செய்யாது இருக்கவே முடியாது. அந்த மாதிரி அடிமைத்தனத்தில் இருந்தாலும் அது என்ன அடிமையாக இருக்கிறோம்ப்பா, இந்த சிறை இருப்பை எங்களுக்கு திருப்புங்கன்னு கர்த்தர் கேட்டால் கர்த்தரால் முடியும், வேறு யாராலுமே முடியாது, அவரால் செய்ய முடியும். ஒரு சாட்சி கேட்டேன், எனக்கு ரொம்ப ஆசீர்வாதம் இருந்துச்சு, அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னா, ஒரு வாலிப பையன் நல்லா கர்த்தர் ஏதாவது பைபிள் காலேஜில் படிக்கிற வாலிப பிள்ளை, அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டாராம், என்னய்யா இவ்வளோ பொறுமையாக இருக்கிறியே, இவ்வளோ சாந்தமாக இருக்கிறியே, எப்படி இருக்கிற நீ, கோவமே உனக்கு வரமாட்டேன்தே கேட்டாராம். அப்பா அந்த தம்பி சொன்னாராம், ஐயோ என் கதையை ஏன் கேட்குறீங்க, நான் பயங்கரமானவன், யாருக்குமே கீழ்ப்படிய மாட்டேன், யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், எதுக்குமே தலை வணங்க மாட்டேன், பயங்கரமாக சண்டை போடுவேன், பயங்கரமான காரியங்கள் செய்வேன், இப்போ எப்படி இப்படி மாட்டேன்னா அப்போ அவர் கதையை சொன்னாராம். கிறிஸ்தவ குடும்பம், நல்ல பக்தியான குடும்பம், பெற்றோர். ஆனால் அவர் என்ன பண்ணாராம் தெரியுமா, ஒரு காரியம் செய்தாராம். பைபிளும் படிக்க மாட்டாராம், ஜெபம் பண்ண மாட்டாராம், சர்ச்சுக்கு கூட போக மாட்டாராம். அவங்க பெற்றோர் சொன்னால் கீழ்ப்படிய மாட்டாராம். அவங்க ஒன்றும் இல்லை, சைலண்டாக இருந்தாங்க. ஒரு நாள் அவரே பைபிள் எடுத்து படிக்கலாம்னு பைபிள் படிச்சாராம் பாருங்க. அந்த பைபிளில் நீதிமொழியில் ஒரு வசனம் வந்து என்னன்னா, உன் தாயும் தகப்பனையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக, தாய் சொல்ல கேளு, தகப்பன் வார்த்தை கேளுன்னு சொல்லி வந்தது படிச்சுட்டு தானா, இது நான் இந்த பைபிள் என்கிட்டே பேசுகிற மாதிரி என்னையே திட்டுது, என்னையே கண்டிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பைபிளை ரெண்டாக கிழிச்சு இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் விசிறி அடிச்சிட்டாராம். அதை பார்த்துட்டு அவங்க அப்பா ஒடியாந்து, ஐயோ இவ்வளோ பயங்கரமான பாவம் செய்யிட்டானே, ஐயோ என்ன தண்டனை வருமோன்னு பயந்து உடனே என்ன பண்ணாராம், ஒன்றும் அவங்கள்ட்ட போய் கேட்டு ஏன் பாப்பி செய்தானா, அவங்க அப்பா போட்டு அடித்து நிமித்துட்டு பாரு. அவங்க அப்பா ஒன்றும் பேசலை. அந்த ரெண்டு துண்டு பைபிள் எடுத்துக்கின்னு ஒரு ரூமில் போய் முட்டி போட்டு, ஆண்டவரே என் மகனை மன்னிங்க, எங்கள் மகனை மன்னிங்கப்பா, நீ தப்பு செய்து பயங்கரமான பாவம் மன்னிங்க, அந்த ரெண்டு துண்டு பைபிள் வச்சு அழுது ஜெபம் பண்ணிருந்தாராம். அவங்க அம்மா வந்தாங்களாம். பார்த்தா எங்கடா அப்பா காணோம்னா, அவங்க அப்பா போய் அழுது கிழிஞ்சு போன பைபிள் வச்சுன்னு அழுது மன்னிப்பு கேட்டுங்கிறாராம் பையனுக்காக. அந்த நேரத்தில் இந்த அம்மா போய் கேட்டால் இந்த அம்மா கடி விழும். அதனால் இந்த அம்மா கூட என்ன பண்ணாங்களாம், அவங்க கணவருக்கு பக்கத்துலேயே முட்டி போட்டு அழுது மன்னிப்பு கேட்டாங்க. பாருங்க, தகப்பனும் தாயும் மகனுக்காக அழுது ஜெபம் பண்ண பொழுது காரியங்களை திருப்புகிற தேவன் இந்த பையன் அவ்வளோ துன்மார்க்கன பையனை இதை பார்த்துனே இருந்தா கர்த்தர் அவனோட பேசினாராம். அப்போ உடனே உணர்த்தப்பட்டான், நம்ம செய்த பெரிய தாவன் உடனே அவன் ஒரு ரூமில் போய் முட்டி போட்டு அழுது ஜெபம் பண்ணப்பா, நான் செய்த பாவத்தை என்னை மன்னிச்சிடுங்க, செய்திருக்கக்கூடாது, மன்னிங்க, குறைக குற்றம்லாம் அறிக்கிட்டு அழுது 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 ஜெபம் பண்ணலாம் பாருங்க. கர்த்தர் வாழ்க்கையே திருப்பிட்டார். அவன் எல்லா சிறையிருப்புகளும் கர்த்தர் திருப்பிட்டார். இதை கேட்கிற பெற்றோர் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைங்க அடங்காது இருக்கிறாங்களா, பிள்ளைங்க சொல்ல பேச்சு கேட்காது இருக்கிறாங்களா, அவங்க அடக்க முடியல பேச முடியலன்ற நிலைமையில் இருக்கிறீங்களா, உங்களால் முடியாது. நீங்கள் அந்த பெற்றோரை போல் நீங்கள் முழங்கால் பண்ணிட்டு பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைக்காக நீங்கள் ஜெபம் பண்ணும்போது காரியங்களை சிறை இருப்பை திருப்புகிற தேவன் பிள்ளைகளை கண்டிப்பாக திருப்புவார். இது உங்களுக்கு ஒரு குட் நியூஸு. நான் செய்து பாருங்கள், கண்டிப்பாக கர்த்தர் உங்களை அற்புதம் செய்வார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அடுத்தபடியாக நீதிமொழி 21:1, ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். இப்போ ராஜாவுடைய கை, ராஜானா இப்போ நமக்கு ராஜா இல்லை, இப்போல்லாம் சிஎம் பிஎம் எல்லாம் இந்த மாதிரி அதிகாரி தான் இருக்கிறாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அவங்க கையில் நீர்க்கால்களைப் போல இருக்கு. அவர்கள் ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல இருக்கிறது, அதை அவர் திருப்பிடுறாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னால், தேவ பிள்ளைங்க ஜெபம் பண்ணால் ஆட்சியாளர் யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பயங்கரமான ஆட்களாக இருந்தாலும் சரி, நம்ம போய் பேசி ஒன்றும் பண்ண முடியாது. கர்த்தர் தான் அதை மாற்றணும். அவர் தான் காரியங்களை திருப்புகிற தேவன். இங்கே பாரப்பட்டு ஜெபிச்சு பாருங்க. ஜெபிக்கிறது நம்ம கடமை. கண்டிப்பாக அதிகாரிகளுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்ம கடமை. அதனால் நம்ம தேசம் அமைதலாக நம்ம ஜீவனம் பண்ணணும்னா கண்டிப்பாக அதிகாரிகளுக்காக தலைவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணும்போது எவ்வளோ துன்மார்க்கமான ஆளாக இருந்தாலும் அவங்க இருதயத்தை கர்த்தர் மாற்றுவார். அவங்க இருதயத்தை கர்த்தர் மாற்றி அவருக்கு ஒரு விடுதலை கொடுப்பாரு. அவங்க நல்ல விதமாக ஆட்சி செய்து நல்ல காரியம் செய்ய முடியும். இப்போ நம்ம செய்ய வேண்டிய நம்ம கடமை என்னன்னா, திருப்புறது கர்த்தர். அவர் திருப்பணும்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம், ஊக்கமாக ஜெபம் பண்ணோம். தனி ஜெபத்தில், குடும்ப ஜெபத்தில், சபைகளில் ஜெபிக்க வேண்டியது நம்ம கடமை என்று வசனம் சொல்லுது. அடுத்தது நம்ம பார்க்கும்போது ஏசாயா 37:7, இதோ அவன் ஒரு செய்தியை கேட்டு தன் தேசத்துக்கு திரும்புவதற்கான ஆவியை நான் அவனுக்குள் அனுப்பி அவனை அவன் தேசத்திலே பட்டயத்தால் விழப்பண்ணுவேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்பதை உங்கள் ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள் என்றார். இப்போ இந்த ராஜா எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாக வந்து என்ன பண்ணுறான்னா, கண்டபடி பேசுகிறாங்க, கண்டபடி பேசுகிறாங்க, திட்டுறாங்க, ரொம்ப கர்த்தரை தூஷிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அவன் என்ன பண்ணான்னா, நல்லா கர்த்தர்ட்ட போய் ஜெபம் பண்ணி தேசிய தீர்க்கதரிசி சொல்லி அனுப்பி அவரும் வந்து கர்த்தர்ட்ட அபயம் விட்டு ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும்போது என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், கர்த்தர் சொன்னார், அவரு தான் ரொம்ப லேசான காரியம். இதுதான் நம்ம இந்த செய்தியில் நம்ம பார்க்குறது.
கஷ்டமான காரியம், முடியாத காரியம், உங்கள் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் அதை லேசாக அவரால் மாற்ற முடியும். நம்புறீங்களா? நம்பினா கண்டிப்பாக செய்வார். ஏன் உன் வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள் அந்த மாதிரி அனுபவிச்சு, எவ்வளோ முடியாத காரியம், எப்படி நடக்கும் எப்படி முடியும்னு நினச்ச காரியங்களெல்லாம் லேசாக கர்த்தர் மாற்றிருக்கிறார். நீங்கள் நம்புங்க, நீங்கள் கர்த்தர் நோக்கி பாருங்க, கர்த்தர் கண்டிப்பாக செய்வார். இந்த ராஜா அப்படி பண்ணி இவ்வளோ வீராப்பா பேசினா கடைசியில் என்ன சொன்னார்? திருப்பி போகிற மாதிரி நானே திருப்பி போக செய்யினாச்சு, திரும்பி போக செய்வேன்னு சொன்னார். பாருங்க, அது மாதிரி நடந்து போச்சு. என்னன்னா ஏசாயா 37:37, அப்பொழுது அசிரியா ராஜாவாகிய சனகெரிப்பு பிரயாணப்பட்டு திரும்பி போய் நினிவேயில் இருந்து விட்டான். அதில் 38ஆம் வசனம், அவன் தன் தேவனாகிய நிஸ்ரோக்கின் கோவிலிலே பணிந்து கொள்கிற போது அவன் குமாரனாகிய அத்ரமலேக்கு சரேத்சேரும் அவனை பட்டயத்தினால் வெட்டி போட்டு ஆராராத் தேசத்துக்கு தப்பி ஓடினார்கள். அவன் குமாரனாகிய எசரத்தோன் அவன் பட்டயத்துக்கு வந்து அரசாண்டான். பாருங்க, எவ்வளோதான் வீரப்பா பேசினாலும் ஒன்றும் கத்த முடியாது. நீங்கள் மனுஷரை பார்த்து பயந்துடாதீங்க, ஆளுங்களை பார்த்து பயந்துடாதீங்க, சூழ்நிலையை பார்த்து பயந்துடாதீங்க. எல்லா சூழ்நிலையும் கர்த்தரை மட்டும் நோக்கி பாருங்க. அப்படியே திருப்பிடுவார். என்ன பண்ணுவார்? அப்செட் டவுனாக மாற்றிடுவார். காரியத்தை மாற்ற, உங்களுடைய காரியங்களை மாற்ற அவரால் முடியும். எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் இதை அவரால் செய்ய முடியும். அவரால் எல்லா காரியத்தையும் மாற்ற அவரால் முடியும். இன்னொரு வசனம் 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். தாவீது அவன் மனுஷரும் மூன்றாம் நாளிலே சிக்லாக்கு வந்து சேர்கிறதுக்குள்ளே அமலேக்கிய தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாக்கின் மேலும் விழுந்து சிக்லாக்கை கொள்ளையடித்து அதை அக்கினால் சுட்டெரித்தாங்க. தாவீது கூட ஒரு 600 பேர் இருந்தாங்க. இவங்க அவங்க மாமனார் தொத்தின்னு வராருன்னு பாவம் எங்கோ காடுகளில் மலையில் எங்கோ சுற்றின்னு வரும்போது சிக்லாக்கில் இருந்தாங்க. சிக்லாக்கிலேருந்து வந்துட்ட பிறகு என்ன பண்ணாங்களா, அமலேக்கியர் போய் எல்லாத்தையும் சுட்டு கொளுத்திட்டு அந்த 600 பேர் இருக்கிறாங்க தாவீது மனைவி கூட, அந்த கூட இருந்த ஆளுங்க மனைவிங்க பிள்ளைங்களெல்லாம் அடிமை பிடிச்சின்னு இட்டுன்னு போயிட்டாங்க. அப்படி போகும்போது என்ன நடந்துச்சுன்னு சொன்னாக்கா, கொள்ளையடிச்சுன்னு போயிட்டாங்க. அதனால என்ன பண்ணாங்க, அக்கினியில் என்ன பண்ணாங்க, சுட்டி அடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ எல்லாம் அழுகுறாங்க, சத்தம் போட்டு அழுகுறாங்க. அவங்களால என்ன பண்ண முடியல, அதை தாங்கிக்க முடியல. ஐயோ மனைவி பிள்ளைங்கெல்லாம் போயிட்டாங்களே, இந்த சொத்துக்கு தான் கொளுத்திட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு கோபம் எரிச்சல் அவங்களுக்கு. என்னன்னா எரிச்சலில் என்ன பண்ணுறதுன்னே தெரில. அப்போ என்ன பண்ணலாம்னு சொன்னால் உடனே கல்லுங்க எடுத்துக்கினாங்க. கல்லுங்க எடுத்துக்கின்னு என்ன பண்ணாங்க, கல்லுங்களை எடுத்து அடிச்சிடணும், முன்னால தான் எங்களுக்கு இப்படி வந்துச்சுன்னு கூட இருந்த போஷித்த தாவீதை கல் எடுத்து அடிக்க போயிட்டாங்க. ஆனால் தாவீது கர்த்தருக்குள்ளே இருந்ததுனால அவன் என்ன பண்ணான்னா, கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டானான். திடப்படுத்தி கொண்டு பாருங்க என்ன நடந்துச்சுனாக்கா, அவன் போய் கர்த்தர்கிட்ட கேட்குறான். ஏப்பத்தை கொண்டா சொல்லி, ஆண்டவரே நான் என்ன பண்ணலாம் பாருங்க. அதிலே 1 சாமுவேல் 30 அதிகாரம் 8ஆம் வசனம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அப்போது கர்த்தர் என்ன பண்ணார்னா, ஜெபம் பண்ணுறான். ஜெபம் பண்ணா கேட்டான் கர்த்தர்ட்ட, என்னப்பா நான் போகலாமா, அதை பிடிப்பேனான்னு சொல்லி கேட்டால், சரி பிடிப்பேன், நீ போ, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். நான் ஒன்று விடாது எல்லாமே திருப்பி வந்துடுறேன்னு கர்த்தர் சொல்லிட்டார். அதே மாதிரி இவன் போனப்போ அவங்களாம் எல்லாம் சும்மா கும்மாளம் போட்டுங்கிறாங்க எடுத்து போய் வச்சுட்டு. அங்கே போய் அவங்க மேலே விழுந்து எதிரிகளை ஒரு தாக்கின பொழுது கர்த்தர் ஜெயம் கொடுத்தாரு. ஜெயம் கொடுத்து எல்லாம் விட்டு ஓடிட்டாங்க. என்னென்ன வச்சு எல்லாம் விட்டு ஓடிட்டாங்க. அப்போது அவங்க மனைவிங்க பிள்ளைங்க கூட்டினது மட்டும் இல்லை, அவங்க வச்சிருந்த எல்லாத்தையும் விட்டுட்டு ஓட்டுறதுனால ஒரு பெரிய கொள்ளையாக கிடச்சிச்சு அவங்களுக்கு. கொண்டாந்து நிறைய பேர் பங்குற அளவுக்கு வந்துச்சு. அப்போது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, இங்கே தான் இழந்துட்டு இருக்கலாம், கவலைப்படாதீங்க. தாவீதுக்கு எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்று வாக்கு கொடுத்த தேவன், எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள உதவி செய்த தேவன், நீ எதை இழந்திருந்தாலும் நீ உனக்கு திருப்பி கொடுக்க அவரால் முடியும். மனுஷரை பார்க்காத சூழ்நிலை பார்க்க கர்த்தர் திருப்பி கொடுப்பாரு. யோவேல் 2:25, நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகி வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கொட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அழைப்பேன். நீ எது எதுக்கு அழிஞ்சு போய் எது நஷ்டப்பட்டு போனாலும் கர்த்தர் ஆச்சா என்ன பண்ணலாம், திருப்பி கொடுக்க முடியும். பாருங்க, பச்சை புழு, வெட்டுக்கிளி, முசுக்கொட்டை பூச்சி எல்லாம் அழிஞ்சிச்சான், அதை நான் திருப்பி கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்றாரு. அதிலே 2ஆம் அதிகாரம் யோவேல் 2:27, நான் இஸ்ரவேல் நடுவில் இருக்கிறவர் என்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறு ஒருவர் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் அப்படி ஜனமாக இருப்பீங்கன்னா ஒருபோதும் வெட்கப்பட விடவே மாட்டார். நீ எதை இழந்திருந்தாலும் அதை திரும்ப பெற்றுக்கொள்ள செய்ய அவரால் முடியும். இது மனுஷரால் முடியாது, பணத்தால் முடியாது, யார் எந்த காரியத்தினாலும் முடியாது. ஆண்டவரால் முடியும், கர்த்தரால் முடியும், இயேசுவால் முடியும். அவர் நோக்கி பாரு, நீ இழந்தது எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். இதை நம்பு, உன் வாழ்க்கையில் நடைபெறும். நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிதான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றியோடு துதிக்கிற ஐயா. காரியங்களை திருப்புகிற தேவனே, நன்றியோடு துதிக்கிற ஐயா. எத்தனையோ பேர் இந்த வசனத்தை கேட்கும்பொழுதே கண்ணீர் விடுறாங்கப்பா, துக்கப்படுறாங்கப்பா. ஐயோ, யார் திருப்புவாங்க, எனக்காக இந்த காரியத்தை யார் மாற்றுவாங்கன்றாங்கப்பா. அவளோடு நீங்கள் பேசுனீங்கப்பா. அவளை நம்பி விசுவாசித்து எனக்கு என்னுடைய காரியத்தை திருப்ப, என் குடும்ப சூழ்நிலை திருப்ப, என் பிரச்சனையை மாற்ற, வியாதியை மாற்ற, தொல்லையை மாற்ற, கோர்ட்டு கேஸை மாற்ற மாற முடியும் என்று யார் யார் விசுவாசத்தோடு கேட்குறாங்களோ அவருக்கு இப்பொழுதே செய்யுங்க. எவ்வளவோ பேர் வீட்டை இழந்துட்டுக்கலாம், நகை இழந்துட்டுக்கலாம், பொருட்களை இழந்துருக்கலாம்ப்பா. அதெல்லாம் உங்களுக்கு திருப்பி கொடுக்க மாற முடியும். ஆண்டவரே, கடன் தொல்லையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம்ப்பா, இந்த கடன்லாம் மாற்ற மாற முடியுமாப்பா. இந்த பிரச்சனை எப்படினாலும் விடுதலை பெறுவேன்னு நினைக்கலாம்ப்பா.
ஐயோ இந்த என் பிள்ளை இன்னும் மனம் திரும்பலையே, இவ்வளோ பொல்லாதவான்னு நினைக்கலாம்ப்பா. ஆண்டவரே அதையும் நீங்கள் மாற்றம் மாற முடியும். அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ளே நாங்கள் தாழ்த்தோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.